கேரளாவில் ஆலப்புழை அருகே உள்ள அம்பலப்புழை கிருஷ்ணன் கோவில் கிழக்கு நோக்கி அருள்கிறார் கிருஷ்ணன். இவருக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு 1 லிட்டர் பாலில் 2.5 கிலோ சீனி கலந்து பாலை சுண்ட காய்ச்சி பால் பாயாசம் தயாரிக்கின்றனர். குரு பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்த தலமான குருவாயூரில் உள்ள உன்னிகிருஷ்ணன் விக்கிரகம் பாதாள அஞ்சனம் என்னும் அபூர்வ மூலிகை பொருளால் ஆனது. வைணவ திருத்தலங்கள் பலவற்றில் பெருமாள் சயன கோலத்தில் ஆதிசேஷனை தலையணையாக கொண்டு படுத்திருக்கும் காட்சியை பார்த்திருப்போம். அதேபோல் துவாரகையில் உள்ள கிருஷ்ணன் கோவிலில் கிருஷ்ணர் சயன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். கிருஷ்ண ஜெயந்தி அன்று பக்தர்கள் விரதம் இருந்து கண்ணனை வழிபடுவார்கள். அவ்வாறு செய்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலகும் என்பது ஐதீகம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வேணுகோபாலன் ஆலயத்தில் உள்ள வேணுகோபாலன் சிலை நேபாளம் கண்டகி நதியில் கிடைக்கும் சாலக்கிரம கல்லினால் ஆனது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று இங்கு பெருமாளுக்கு கண் திறப்பும் சங்கில் பால் புகட்டும் வைபவங்களும் நடக்கின்றன. திருவண்ணாமலை மாவட்டத்திலுள்ள செங்கத்தில் பத்மாவதி ஆண்டாளுடன் கண்ணன் தரிசனம் தருகிறார். ஏழை பக்தனுக்கு புதையலை காட்டி அருளிய பெருமாள் இவர். கடலூர் புதுப்பாளையத்தில் கண்ணன் ராஜகோபாலனாக செங்கமல வள்ளி நாச்சியாருடன் அருளும் ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் திருப்பதி கோயிலுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை செலுத்தலாம் என்று கூறுகிறார்கள். அலெக்சாண்டருடன் போரிட்டு வென்ற போரஸ் புருஷோத்தமர் தனது படைகளுக்கு முன்னால் கிருஷ்ணனின் உருவத்தை நிறுத்தியிருந்தார். போரில் வெற்றி பெற கிருஷ்ணனே காரணம் என கருதினார். மதுராவில் தேவகி வசுதேவருக்கு 8வது மகனாக அவதரித்தார் கிருஷ்ணர். அவர் பிறந்த இடம் ஒரு சிறிய சிறைச்சாலை. தற்போது அந்த இடத்திற்கு மேல் கத்ரகேஷ் தேவ் என்ற கிருஷ்ணர் கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய சாணக்கியர் மருத்துவ தொழிலை தொடங்குபவர்கள் கிருஷ்ணனை வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். யமுனை ஆற்றங்கரையில் கிருஷ்ண வழிபாடு இருந்ததாக மெகஸ்தனிஸ் தனது வரலாற்று குறிப்புகளில் எழுதியுள்ளார். சிலப்பதிகாரத்தில் கிருஷ்ணனின் அண்ணன் பலராமன் என்றும் மனைவி நப்பின்னை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நப்பின்னை யாதவர் குலத்தை சேர்ந்தவள் என்றும் ராதையை கிருஷ்ணனின் காதலி என்றும் ராதை மற்றும் ருக்மணியை விட நப்பின்னை மேன்மையானவள் என்றும் தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. நப்பின்னையை ஆழ்வார்களும் பாராட்டியுள்ளனர். ஒரு சமயம் அசுரர்கள் சூரியனை தடுத்து மறைத்து விட்டதால் பூமி இருளடைந்து தவித்தது. அப்போது கிருஷ்ண பரமாத்மா சூரியனை ஆகாயத்தில் நிலைக்க செய்ததாக புறநானூறு குறிப்பிடுகிறது.
கணபதி.